Envazhi Cinema நண்பர்களுக்கு வணக்கம். இசைஞானி Ilaiyaraaja கடந்த 3 நாட்களாக மிகப்பெரிய ஒரு கொண்டாட்டத்தின் மையக்கருவாக நிற்கிறார். அவரை பாராட்டாத உள்ளங்களே இல்லை, பாராட்டாத வாய்களே இல்லை எனும் அளவுக்கு Ilaiyaraajaவின் புகழை அத்தனை பேரும் பேசிக்கொண்டிருக்கிறார்கள். ஊடகங்களை பொறுத்த வரைக்கும் இசைஞானி Ilaiyaraaja என்பவர் ஒரு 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 இனத்தின் அடையாளமாக, ஒரு தேசத்தின் அடையாளமாக, ஒரு தேசத்தின் பெருமையாக பார்க்கப்படுகிறார். எனக்கு முக்கியமாக மெயின் ஸ்ட்ரீம் ஊடகங்கள் அப்படின்னு சொல்கிறோமே, இந்த தொலைக்காட்சிகள், இந்த தொலைக்காட்சிகள் Ilaiyaraajaவை கொண்டாடிய விதம் உண்மையிலேயே மெய்சிலிர்க்க வைத்தது அப்படின்னு சொல்லணும். ஏன்னா அந்த அளவுக்கு அவர்கள் வேற யாரையும் அந்த மாதிரி அவங்க ப்ரொஜெக்ட் பண்ணதே இல்லை, வேற எந்த விஷயத்தையும் அந்த மாதிரி அவங்க கொண்டாடினதே இல்லை. எனக்கு தெரிந்து Ilaiyaraaja அவர்களைத்தான் ஈவன் ஆஸ்கார் வாங்கிட்டு ரஹ்மான் வந்தபோது கூட இல்லாத ஒரு மிகப்பெரிய முக்கியத்துவம் Ilaiyaraajaவுக்கு தரப்பட்டது. காரணம், அவர் செய்திருக்கிற சாதனை அந்த மாதிரி. அந்த இசை, அதாவது Symphony அப்படிங்கிறது இதுவரை வந்த சிம்பொனிகளை விட மிகச்சிறந்ததாக பார்க்கப்படுது. அவற்றை விட மிகச்சிறந்தது அப்படின்னு சொல்லிட்டு இசை தெரிந்த மாமேதைகள் அவ்வளோ பேரும் பாராட்டிக்கிட்டு இருக்காங்க. இப்போ Ilaiyaraajaவுடைய இந்த Symphony இனிவரும் நாட்களில் 13 நாடுகளில் அரங்கேறப்போவதாக Ilaiyaraajaவை அறிவிச்சிருக்காரு. அது இன்னும் கூட கூடுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. அதே போல தாய் தமிழ் நாட்டில் அந்த இசையை அவர் அரங்கேற்றப் போகிறார். அதற்கான ஏற்பாடுகள் இங்கே நடந்துகிட்டு இருக்கு. அதற்கு முன்பாக Ilaiyaraajaவுக்கு ஒரு மிகப்பெரிய பாராட்டு விழா அல்லது ஒரு கொண்டாட்டம் ஒன்று நடத்துறதுக்கு தமிழ்நாடு அரசும் ஏற்பாடு பண்ணிக்கிட்டு இருக்கு. ஸோ இத்தனை முக்கியத்துவம் இந்த Symphony இசை மற்றும் அந்த Symphony இசையை தந்த நாயகனான Ilaiyaraaja அவர்களுக்கு இங்கு தரப்பட்டு கொண்டிருக்கிறது. இது இன்னும் வருகிற நாட்களில் இதனுடைய வீச்சு மிகப்பெரிதாக இருக்கும் அப்படின்னு பார்க்குறாங்க. ஏன்னா சர்வதேச அளவில் ஒரு புரட்டி போட்டிருக்கிறது அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அதற்கு இணையான ஒரு சாதனையை இந்த Symphony செஞ்சிருக்கு. இந்த Valiant சிம்பொனிங்கிறது எப்படிப்பட்ட அதிர்வுகளை உருவாக்கியிருக்கு அப்படின்றது தான் ரொம்ப முக்கியம். நம்ம அங்கே கொண்டாடுறது, நம்ம பேசுறது அது முக்கியம் இல்லை. ஏன்னா நமது பெருமை அவரை நம்ம ஒரு காலத்தில் நம்ம அவரை நம்ம விட்டு கொடுக்க முடியாது. அதே போல் அவருடைய சாதனைகளை நம்ம எவ்வளவு முடியுமோ அவ்வளோ நம்ம கொண்டாடிக்கிட்டு தான் இருப்போம். ஆனால் Ilaiyaraajaவினுடைய இந்த மேற்கத்திய இசையில் அவருடைய ஞானம், அவருடைய மேதைமை என்ன அப்படிங்கிறத இப்போ வெளிநாட்டு அறிஞர்கள், வெளிநாட்டு இசை மேதைகள் அவ்வளோ பேரும் ஒவ்வொருத்தரும் அதை பற்றி கருத்துக்களை பதிவு செய்கிறாங்க. காரணம், இந்த லண்டனில் நடந்த இந்த இசை அரங்கேற்றத்தை பெரும்பாலான அந்த இசை அறிஞர்கள் அதை அனுபவிச்சு கேட்டிருக்காங்க. அவங்க பலரும் என்ன சொல்றாங்கன்னா, இது இதுவரை கேட்ட பல சிம்பொனிகள் இந்த உலகில் இருக்கு. அதாவது ஆஸ்திரியாவினுடைய வியன்னா அங்கே இருக்கு, புடாபெஸ்டில் இருக்கு, அல்லது லண்டன்ல இருக்கு, அல்லது அமெரிக்காவில், இப்படி மேலை நாடுகளில் பல பகுதிகளில் சிம்பொனிகள் உருவாக்கப்பட்டு அவற்றை வந்து கேட்டிருக்காங்க. ஒவ்வொரு சிம்பொனிக்கும் ஒரு ஒரு வித்தியாசங்கள் இருக்குது. ஆனால் இவை அனைத்துமே சிம்பொனிகளாக ஏற்கப்பட்டவை. அவற்றில் மிகச்சிறந்த Symphony அப்படின்றது நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். பீத்தோவனுடைய 5th Symphony மற்றும் 9th Symphony, இதெல்லாம் வந்து எல்லாருமே கேட்டிருக்காங்க. அதே போல் மொசாட்டோட சிம்பொனிகள் கேட்டிருக்காங்க. இது எல்லாத்தையுமே வந்து அவங்க மிகச்சிறந்த ஒரு மிகப்பெரிய உயரத்தில் வச்சு தான் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஆனால் இன்னைக்கு இசைஞானி Ilaiyaraaja உருவாக்கி இருக்கிற இந்த Valiant Symphony, அவருடைய முதல் Symphony, இதுவரை வந்த சிம்பொனிகளிலேயே மிகச்சிறந்தது மிகச்சிறந்தது அப்படின்னு சொல்லிட்டு கொண்டாடுறாங்க. அது உண்மையிலே வந்து மெய்சிலிர்க்க வைக்குது. உண்மையாவே இந்த மாதிரி ஒரு பாராட்டு ஒரு ஆசிய கண்டத்தை சேர்ந்த, இந்தியாவை சேர்ந்த, தமிழ்நாட்டை சேர்ந்த ஒருத்தருக்கு இதுவரைக்கும் கிடைக்காத ஒன்று. அதனால அதை கொண்டாடி தீர்த்துக்கிட்டு இருக்கோம். இந்த வேலையில இந்த கொண்டாட்டத்தில் ஒரு கரும்புள்ளி மாதிரி, இந்த கொண்டாட்டத்தில் அந்த மனநிலையில் ஒரு கல்லை எறிவது போல ஒரு விஷயத்தை வந்து இதே மீடியா தான் வந்து செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அது ஒரு பெரிய வருத்தமாக தான் நான் பார்க்குறேன். இதில் அந்த Lydian Nathaswaram அப்படின்னு ஒரு பையன், 19 வயசு பையன், அவன் வந்து Ilaiyaraaja அவர்களிடம் தான் வந்து இசை கற்றுக்கிட்டான். இசை கற்றுக்கிட்டான்னா அதுக்கு முன்னே வந்து அவங்க குடும்பமே வந்து Ilaiyaraaja வுக்கு கடன்பட்ட குடும்பம். எப்படின்னா Ilaiyaraaja வினுடைய இசை, அவருடைய பாடல்கள் இவற்றை மட்டுமே வைத்து அந்த குடும்பத்தில் அவருடைய தந்தை, அவருடைய தமக்கை, அப்புறம் இந்த பையன், இவங்க 3 பேருமே வந்து விதவிதமான நிகழ்ச்சிகளை வந்து நடத்தியிருக்காங்க. நிறைய ஆன்லைனில் வந்து நீங்கள் அந்த வீடியோக்கள் பார்த்துருப்பீங்க. அதை பார்த்து பலரும் வந்து அவங்கள பாராட்டியிருக்காங்க. அந்த அளவுக்கு வந்து திறமையுள்ள ஒரு பையன்தான். அவங்க குடும்பமே வந்து அந்த இசையை வாசிப்பதில் வேற வெளி ஆட்களை சேர்க்காமல் இவர்களே பல கருவிகளை வாசித்து, குறிப்பாக Ilaiyaraaja குரல் அவங்க அப்பா நல்லா பாடுவார். ஸோ இப்படிப்பட்ட ஒரு குடும்பத்தை சேர்ந்த ஒரு பையன் தன் மீது அவர்கள் வைத்திருக்கிற அந்த அபிமானம், அந்த ஆர்வம், இதை பார்த்து வந்து அந்த பையனை வந்து என்னுடைய முதல் மாணவன் அப்படின்னு சொல்லி Ilaiyaraaja சேர்த்துக்கிட்டார் சில ஆண்டுகளுக்கு முன்பு. அவன் சில ஆண்டுகள் Ilaiyaraaja அவர்களிடம் இசையை பற்றிய அந்த அறிவு, இசை பற்றிய நுணுக்கங்களை எல்லாம் வந்து அவன் கற்றுக்கிட்டான். கற்றுக்கிட்டு அதுக்கப்புறமா வந்து அவன் அவனுடைய பாதையில் வேற ஏதோ ஒரு இசை சாதனை படைக்கிறதுக்கான முயற்சிகள்லாம் அவன் இருக்கான். ஏற்கனவே வந்து பல பல அவருடைய பல செயல்கள் பலராலும் பாராட்டப்பட்டிருக்கு இசை சார்ந்து. இப்போ Ilaiyaraaja வை இந்த உலகமே கொண்டாடிக்கிட்டு இருக்கு. தமிழ்நாடு மட்டும் இல்லை, தமிழ்நாடுங்கிறது ரொம்ப சின்ன ஒரு இது, ஒரு இதாக போயிடும் நம்ம இப்படி சொன்னால். உலகமே கொண்டாடிக்கிட்டு இருக்கு. உலகம் முழுக்க வந்து அவருடைய புகழை பேசிக்கிட்டு இருக்காங்க. அந்த புகழ் பேசப்பட்டு ஒரு 2-3 நாட்கள் கூட இன்னும் ஆகலை. Ilaiyaraaja லண்டன்லேருந்து Symphony இசைச்சு முடிச்சுட்டு இந்தியாவுக்கு வந்து 2 நாட்கள் தான் ஆகுது. இன்னும் வந்து அந்த பிரமிப்பில் இருந்தும் அந்த மகிழ்ச்சியிலிருந்தும் அந்த உணர்ச்சியிலிருந்தும் இசை ரசிகர்கள் மீளவே இல்லை. இந்த நேரத்தில் தன்னுடைய குருநாதரான அந்த Ilaiyaraaja வினுடைய புகழை ஒரு சலனப்படுத்துகிற வகையில் வந்து இந்த பையன் வந்து ஒரு பேட்டி கொடுக்குற ஒரு வீடியோவை தன்னிச்சையாக வெளியிடுறான். யாரும் போய் அவங்ககிட்ட எதுவும் கேட்கல, அவனா ஒரு வீடியோ வந்து வெளியிடுறான். என்னன்னா, நான் வந்து ஒரு இசை Symphony இசை வந்து உருவாக்கியிருக்கேன், அதை வந்து அடுத்த வருஷம் ஜூன் மாதம் பிப்ரவரி மாதம் நான் வந்து ரிலீஸ் பண்ண போகிறேன், அதுக்கு the beginning நான் பேர் வச்சுருக்கேன், நான் வந்து இந்த Symphony முழுமையான சிம்பொனியை உருவாக்கிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அவன் ஒரு பேட்டி கொடுக்குறான். கூடவே வந்து நம்ம இது இசைஞானி Ilaiyaraaja வுக்கு அவருக்கு சமர்ப்பணம் பண்ணுற மாதிரி நான் பண்ணியிருக்கேன் அப்படியெல்லாம் வந்து ஏதோ சொல்கிறான். உடனே வந்து இங்கே இருக்கிற அந்த கொண்டாட்டம் டைவர்ட் ஆகுது. அந்த பையன்கிட்ட போய் எல்லாரும் கேள்வியாக கேட்குறாங்க. அதுக்கு அவன் ஏதோ ஒரு பதில் சொல்கிறான். அந்த பதில் முக்கியம் இல்லை. ஆனால் இவர்கள் அது எப்படி வந்து ஃபோக்கஸ் பண்ணுறாங்க, எப்படி ப்ரெசன்ட் பண்ணுறாங்க அந்த பேட்டியன்னா, Ilaiyaraaja வுக்கு Symphony அமைப்பதில் உதவிய லிடியன் கேள்விக்குறி. அப்புறம் Ilaiyaraaja விடம் Ilaiyaraaja லிடியனை Symphony எழுத சொன்னாரா, இப்படி ஒரு கேள்வி. ஏண்டா ஒரு மனிதர் ஒரு எவ்வளோ பெரிய சாதனையாளன், அந்த சாதனையாளனின் அவர் ஒரு மிகப்பெரிய ஒரு சமுத்திரம் மாதிரி, அதில் ஒரு துளி கூட கிடையாது இந்த பையன். யாரும் இந்த லிடியன்ற பையன் ஒரு துளி கூட கிடையாது அந்த சமுத்திரத்தில். அவன் வந்து ஏதோ ஒரு நான் Symphony எழுதியிருக்கேன்னு சொல்கிறான். முதல் முதலாக சிம்பொனின்னு சொல்லிட்டு அவன் போய் உன்னை காட்டும் போது Ilaiyaraaja அதுக்கு என்ன பதில் சொன்னார் அப்படிங்கிறதெல்லாம் கூட அண்மையில் பேட்டியை வந்திருக்கு. ஸோ இந்த பையன் வந்து 20 வயதுக்குள்ள என்ன சிம்பொனியை கொண்டு வர முடியும், என்ன சிம்பொனியை கொடுத்துட முடியுன்ற ஒரு கேள்வி இருக்கு. காரணம், Ilaiyaraaja 25 வயதில் இசையமைக்க ஆரம்பிச்சாரு. அடுத்த 3 ஆண்டுகளிலேயே அந்த Symphony வடிவம் என்னன்னு கத்துக்கிட்டு தன்னுடைய திரைப்பாடல்களில் அதை கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக அறிமுகப்படுத்திக்கிட்டே வந்தார். அந்த ஆனந்தராகம் கேட்கும் காலம் பாட்டா இருக்கட்டும், அல்லது மடை திறந்து பாட்டா இருக்கட்டும், இதெல்லாம் 80களில் வந்த பாட்டு, 80களின் ஆரம்பத்தில் வந்த பாட்டு. இந்த 80களின் ஆரம்பத்திலேயே ஒரு மனிதன் சிம்பொனியை உருவாக்கி நம்ம காதுகளுக்குள் அதை பரிச்சயப்படுத்தி வைக்கிறார். அந்த Symphony இசைக்கும் போது பாடினார் Ilaiyaraaja, அந்த இதயம் போகுது என்ற அந்த பாட்டும் கூட அதே காலகட்டம் தான். இப்போ அப்போ இருந்தே வந்து நம்ம அவர் தயார்படுத்தி வர்றாரு. இன்னொன்று, அவரும் தயாராகிறார். நமக்கு கொடுத்து கொண்டே தன்னை வந்து அந்த இசைக்கு மிக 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 தேர்ச்சி பெற்றவராக தன்னை தயார்படுத்திக்கிட்டே வந்தார் ராஜா சார். ஆனால் அப்படி தயார்படுத்தி வந்தவர் 1993ல ஓகே நம்ம ஒரு சிம்பொனியை உருவாக்க முடியும் அப்படிங்கிற நம்பிக்கையோடு போயிட்டு லண்டன்ல இதே ராயல் ஃபில்ஹார்மோனிக் அந்த ஆர்கெஸ்ட்ராவோட அந்த Symphony வந்து அரங்கேற்றம் பண்ணார். ஆனால் அது குறித்த மாறுபட்ட கருத்துக்கள் வந்து இது வரைக்கும் யாரும் இதை சொல்றதில்லை, சொல்ல மாட்டேன்றாங்க. கேட்டால் வந்து அது தெரியலங்க, எதனாலும் தெரியலங்க, Ilaiyaraaja அதை பற்றி பேச வேணாம்னு சொல்றாரு அப்படின்றாங்க. நம்ம பேசுவோம், என்ன ஆயிட போகுது. ஏன் அந்த இசை வந்து வெளிவரல, அல்லது அந்த இசையை தொடர்ந்து அவர் அரங்கேற்றம் பண்ணலை, இப்ப போய் பண்ணார்ல. இதே போல ரெக்கார்ட் செய்யப்பட்ட அந்த 93ல் அவர் உருவாக்கின அந்த சிம்பொனியை ஏன் வெளிவரல, ஏன் வெளியிடல அப்படின்னா, அந்த Symphony மீது டிஃபரன்ஸ் ஆஃப் ஒப்பீனியன் அந்த மேலை தேய கலைஞர்களுக்கே இருந்ததுன்னு சொல்றாங்க. அதனுடைய விளைவு Ilaiyaraaja மனதளவில் வந்து அவருக்கு அது ஒரு சின்ன வருத்தமாக போச்சு. அந்த வருத்தத்தோடு இதை வெளியிடக்கூடாது, ஏன்னா இந்த மாதிரி ஒரு இசை தொகுப்பு மிகப்பெரிய வரவேற்புக்கும் மிகப்பெரிய ஆதரவோடும் வெளியாகணும். அது வெளியான பிறகு ஏதாவது ஒரு சின்ன விமர்சனம்னா கூட வந்து மனசு வந்து அது வருத்தம். அதனால Ilaiyaraaja அது அந்த முயற்சியை அதோடு நிப்பாட்டிட்டார். அதை ஒரு சிம்பொனின்னு சொல்லி கூட வந்து அவர் யார்கிட்டையும் சொல்லிக்கிறத விட்டுட்டாரு. இப்போ கேட்கும்போது கூட அதை விடுங்க, இப்போ அதை பற்றி பேச வேணாம் அப்படின்னு சொல்லிட்டார். ஸோ அந்த 93னா Ilaiyaraaja 76ல் ஆரம்பித்து 93 வரைக்கும் அவருக்கு எவ்வளவு அனுபவம், எவ்வளவு இசை தொகுப்புகளை கொடுத்துருக்காரு, அத்தனை பாடல்களும் சிம்பொனியை வந்து வழியை விட்டுருக்காரு. இருந்தாலும் கூட அந்த மனிதர் 93லையும் கூட வந்து அதை காட்டிக்கவே இல்லை. திரும்ப பயணம் தொடருது. 93ல இருந்து கிட்டத்தட்ட 30 ஆண்டுகள் ஆகுது. 30 ஆண்டுகள் கழித்து அவர் இப்போத்தான் வந்து அந்த Symphony முயற்சியை முழுசாக கையில் எடுக்கிறாருன்னா அதுக்கு என்ன காரணம்னா, அது முழுக்க முழுக்க மேற்கத்திய இசை, மேற்கத்திய செவ்வியல் இசை, வெஸ்டர்ன் கிளாசிக்கல். அந்த வெஸ்டர்ன் கிளாசிக்கலுக்கான அந்த ஒழுங்கு அப்படியே இருக்கணும். எந்த இந்திய தன்மையோ அல்லது வேறு எந்த தன்மையோ அதில் வந்துடக்கூடாது. இதெல்லாம் வந்து எப்போ அவரால் செய்ய முடியுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவருடைய 82வது வயதில் அதை செய்கிறார். அப்போ இந்த பையனை 82 வயசு வரைக்கும் இருக்கணுமா அப்படின்னா அப்படி இல்லை. ஆனால் அதற்கு போதிய அனுபவம் ரொம்ப முக்கியம். அனுபவம் தான் கனிந்த இசையாக வெளிவருது. இன்னைக்கு Ilaiyaraaja விட்டிருக்கிற அந்த சிம்பனியை பற்றி யாருமே ஒரு விரல் நீட்டி ஒரு சின்ன குறை கூட சொல்ல முடியலன்னா என்ன காரணம்? அவர் இன்னைக்கு போடுற சினிமா பாட்டை கூட பல பேர் விமர்சனம் பண்றாங்க, கடுமையாக விமர்சிக்கிறாங்க. ஆனால் இந்த சிம்பனியை பற்றி, சிம்பனியை சும்மா கேட்டு அனுபவிச்சவன், அதை பற்றி நல்லா தெரிஞ்சவன், அல்லது அதிலேயே எக்ஸ்பர்டைஸ் ஆனவன் யாருமே வந்து அதை குறை சொல்லவே முடியல. அப்படி ஒரு 45 நிமிட இசை தொகுப்பை அவரால் தர முடிஞ்சிருக்கு இல்லையா? அப்போ அதற்கு காரணம் என்னன்னா, இத்தனை ஆண்டு கால அவருடைய இசை பயணம், அவருடைய அனுபவம், அது அத்தனையும் வந்து அவர் அதில் வெளிக்காட்டியிருக்கார். அதுதான் வந்து அப்படி ஒரு இசையா வெளிவந்திருக்கு. ஆனால் இந்த லிடியன் என்ற அந்த சிறுவனை பொறுத்த வரைக்கும் இப்படி எந்த அனுபவமும் இல்லாத ஒரு பையன், இசையை குறிப்புகளாக அல்லது இசையை வந்து படிச்சுக்கிட்டு தான் இருக்கான் இன்னும் கூட. ஸோ இந்த நேரத்தில் உனக்கு உண்மையிலேயே Symphony இசைக்க உனக்கு வாய்ப்பு இருக்கு, Symphony உனக்கு கை வந்துருச்சு அப்படின்னே நினச்சிக்கிட்ட கூட அதை சொல்ல வேண்டிய நேரம் இது. இப்பயா சொல்லுவ? வீட்டில் நம்ம அப்பா அம்மா அவங்களுக்கு வந்து நம்ம 60ஆம் கல்யாணம் நடத்துகிறோம், ரொம்ப கோலாகலமாக நடத்திக்கிட்டு இருக்கோம். இந்த 60ஆம் கல்யாணம் நடத்திக்கிட்டு இருக்கிறப்ப நடுவில் குறுக்கால வந்து ஒரு பையன், அவங்களோட பையனே கூட குறுக்கால வந்து வேற ஒரு விஷயத்த சொல்லி அந்த நிகழ்ச்சியை வந்து அப்படியே டைவர்ட் பண்ணால் எப்படி இருக்கும்? அந்த மாதிரி ஒரு வேலையைத்தான் இந்த லிடியன் அப்படிங்கிற அந்த பையன் செஞ்சிருக்கா. அதை வந்து அது ஒரு உறுத்தலாக தான் இருக்கு. இப்போ இதை இப்போ சொல்ல வேண்டிய அவசியம் என்ன? சரி, அப்படியே நீ பண்ணிட்டா கூட நீ எப்போ பண்ணனதை, நீ வந்து அடுத்த வருஷம் பிப்ரவரி மாதம் 21ஆம் தேதி அரங்கேற்ற போறேன்னு சொல்றியே, இன்னும் 4 மாதம் கழிச்சு சொல்லு, இல்லை 6 மாதம் கழிச்சு சொல்லு. இப்போ ஏன் உனக்கு இந்த அவசரம்? எதற்காக Ilaiyaraaja வுக்கு நடந்துகிட்டு இருக்கிற இந்த கொண்டாட்டத்தின் மீது ஒரு கல்லெறிகிற மாதிரி இந்த மாதிரி ஒரு ஸ்டேட்மெண்ட்டை விட்ட அப்படிங்கிறது தான் இசைஞானியினுடைய பல ஆயிரம் பல லட்சம் ரசிகர்களுடைய கேள்வியாக இருக்குது. அவங்களுக்கெல்லாம் என்னென்னா, இந்த பையன் நம்ம இசைஞானிக்கிட்ட இசை கற்றுக்கிட்டா, இசைஞானியால் தனது மாணவன் அப்படின்னு பாராட்டப்பட்டா, அந்த பையன் இப்படி சொல்லிட்டான், இப்போ அவனை திட்டுறதா விமர்சனம் பண்ணுறதா, என்னடா இந்த மாதிரி ஒரு தர்ம சங்கடத்துக்கு ஆளாக்கிட்டானே அப்படிங்கிற அந்த நினைப்பு வந்து இசைஞானியுடைய பல்லாயிரம் பல கோடி ரசிகர்களுக்கு அது இருக்குது. அது நமக்கும் கூட இருக்குது. அதைத்தான் நான் உங்களிடம் பகிர்ந்துக்கிறேன். லிடியன் செய்திருப்பது சிறுபிள்ளைத்தனம், லிடியன் செய்திருப்பது ஒரு முந்திரி கொட்டத்தனம் சொல்லுவாங்களே, அந்த மாதிரியான ஒரு விஷயம். இன்னொன்று, இதை மையப்படுத்தி இசைஞானியை சிறுமப்படுத்துகிற மாதிரியான அந்த தலைப்புகள் வச்சிருக்காங்களே, அதை வந்து உண்மையிலே மன்னிக்கவே முடியாது. ஏன்னா இவன் உதவி செஞ்சு Ilaiyaraaja ஒரு Symphony உருவாக்குற நிலைமையில இல்லை. அவர் ஏற்கனவே பல முறை சொல்லியிருக்காரு, இந்த மாதிரி பேச்சு வருன்றதுக்காக தான் நான் வந்து அசிஸ்டன்ஸை நான் வச்சுக்கிட்டது இல்லை அப்படின்னு சொல்லியிருப்பார். அதனால தயவு செஞ்சு இந்த மாதிரியான தலைப்புகளை பயன்படுத்தி இசைஞானியை கொச்சைப்படுத்துறாதீங்க. அவர் செய்திருப்பது இமாலயத்தை விட பெரிய சாதனை அவர் செஞ்சிருக்கிறது. அதை யாரும் நினைச்சு கூட பார்க்க முடியாது. இன்னும் பல நூறு பேர் வந்து சிம்பனின்ற பேர்ல என்னென்னவோ எழுதலாம், அது வேற விஷயம். அது இந்த அளவுக்கு முதிர்ச்சியாக இந்த அளவுக்கு பக்குவப்பட்டதாக இருக்குமா, அல்லது அத்தனை இசை அறிஞர்களிடமும் பாராட்டு பெறக்கூடிய அளவுக்கு இருக்குமான்னு சொன்னா நிச்சயமா இருக்காது. அதாவது இதை யாரும் முந்தக்கூடாதா, இதை முறியடிக்க கூடாதா அப்படியெல்லாம் வந்து கேட்கலாம். இது முறியடிக்கிற விஷயம் கிடையாது. இசைஞானி படைச்சிருக்கிறது ஒரு காவியம், அவ்வளவுதான். இதற்கு போட்டின்னு எதையும் சொல்ல முடியாது. நீங்க வேற யார் என்ன படைச்சாலும் அது ஒரு இசை, அவ்வளவுதான். இப்படித்தான் வந்து அதை பார்க்கப்படும். இப்போ உலகில் பல்லாயிரம் சிம்பொனிகள் இருக்கு. அதுல குறிப்பிட்ட சிலதை மட்டும் ஏன் சொல்றாங்க, மற்றதெல்லாம் இப்போ Symphony இல்லைன்னாகுமா? சிம்பொனிக்கான இலக்கணத்தோடு உருவாகி அங்கீகாரத்தை பெற்றது அமையம். ஆனா முக்கியமானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா எதை சொல்றாங்க, ஒரு சிலதை மட்டும் தான் சொல்றாங்க. இப்போ இசைஞானி Ilaiyaraaja வோட தான் முழுமையான Symphony அப்படின்னு அத்தனை பேரும் கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க. இந்த வேலையில நானும் Symphony அமைக்கிறேன், நானும் Symphony உருவாக்கிட்டேன், நான் எழுதி ரெடியாக வச்சுட்டேன், இப்படியெல்லாம் வந்து லிடியன் அறிவித்திருப்பது ஒரு வகையில் வந்து தன்னுடைய குருவுக்கு எதிராக வந்து அவர் ஒரு சின்ன கல்லை எடுத்து எறிவதை போன்ற ஒரு செயலைத்தான் வந்து நான்லாம் பார்க்குறேன். இது தவிர்க்கப்பட்டிருக்கணும். லிடியன் வந்து அந்த வயசுக்கு என்ன அனுபவம் இல்லாத முதிர்ச்சியற்ற நிலை இருக்கோ அந்த நிலையில தான் இருக்கார் அப்படிங்கிறது நம்மால புரிஞ்சிக்க முடியுது. இந்த பக்குவமற்ற நிலை நிச்சயமாக ஒரு பக்குவமான இசையை வந்து கொடுக்க உதவாது.